மொத்த குடும்பமும் இங்கே பாண்டியன் குடும்பம்லாம் செதஞ்சு போயிருக்காங்க, பழனி நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு. அப்போ பாண்டியன் யார் என்ன பண்ணாலும் என்னைய யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கூட்டிக்கிட்டு கடைக்கு போகிறாரு. கடையில் மயிலோட அப்பா வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால இங்கே சரவணனை எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்ருக்காரு. அப்போ பா அதாவது பாண்டியன் கேட்குறாரு, என்ன சரவணா நீ ஒரு ஆளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, மயில் ஏன் வரல, நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கப்பா, நான்லாம் அவளை வரவேணான்னு சொல்லவே இல்லை. அம்மா வீட்டில் ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்கல்ல, அதனால் அவள் அங்கேயே இருக்கிறேன்னு சொன்னா. இன்னைக்கு வந்துருவான்னு நினைக்கிறேன்ப்பா, அவளாதான்ப்பா பிடிக்காம இருந்துக்கிட்டான்னு நினைக்கிறேன், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பான்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாணிக்கம் பேசிட்டு இருக்கும் போதே வராரு. வந்த உடனே, ஆ என்ன சம்மந்தி, எப்படி சம்மந்தி இருக்கிறீங்க அப்படின்னு மாணிக்கம் கேட்குறாரு. ஆ நான் நல்லா இருக்கிறேன் சம்மந்தி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆமாம், ஏன் ரெண்டு நாள் கடை பக்கமே வரல அப்படின்னு சொல்லி கேட்க, சம்மந்தி அது எப்படி சொல்கிறதுனா, அது பழனி தம்பி புதுசாக கடை ஆரம்பித்தது எனக்கு மயிலு சொன்னா, அதனால தான் சரி நீங்களே ரொம்ப வருத்தத்தில் கடையை திறந்தீங்களோ திறக்கலையோன்னு சொல்லி தான் நான் அந்த பக்கமே வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் கடையை ஆரம்பித்தா நம்மளுக்கு என்ன சம்மந்தி, நம்ம என்ன மற்றவங்கள நம்பியா இருக்கோம், நம்ம பொழப்ப எப்பவும் போல் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும், மற்றவங்களுக்காக நம்ம பொழப்ப எதுக்காக கெடுத்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்ல, அதுவும் சரிதான் சம்மந்தி அப்படின்னு மாணிக்கா சொல்கிறாரு. உடனேவும் சரவணன் கிட்ட பாண்டியன் இருந்துட்டு, சரவணா உனக்கு உன் மாமனார் வந்துட்டாரு, அவ்வளோதான், இன்னும் ரெண்டு பேர் வேலைக்கு போதும், ஆள் எதுவும் போடணுமா தேவையில்லையா அப்படின்னு சரவணன் கிட்ட பாண்டியன் கேட்குறாரு. அதெல்லாம் எதுவும் வேண்டாம்ப்பா, போதும்ப்பா, நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு, ஆ நீங்கள் போகிறதா இருந்தால் வெளியில் போங்க சம்மந்தி, கடையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு மாணிக்கம் சொல்கிறாரு. எப்படா பாண்டியனை அந்த கல்லாவிலிருந்து துரத்தி விட்டுட்டு அங்கே நம்ம முதலாளியாக உக்காந்தாதானே பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணின மாணிக்கம் இங்கே பாண்டியனை வெளியில போக சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், சம்மந்தி ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறீங்க போல அப்படின்னு சொல்ல, பின்ன இல்லையா சம்மந்தி, நம்ம கடையில் அப்புறம் யார் வேலை பார்ப்பா, நம்மளே அப்படி ஓனர் மாதிரி உட்காந்தா எப்படி அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி பேசுகிறாரு. சரவணனுக்கு பயங்கரமான கோபம் வருது. இந்த ஆள் என்ன அப்படி புழுகுறானே அப்படின்னு ஒரு முறப்பு முறைச்சிக்கிட்டே நிற்க பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி போறாரு. கிளம்பி சரி கடையை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரவணனுக்கு டெலிவரி இருக்கு. அதை வந்து இந்த ஆளை விட்டுட்டு போனா கடை இருக்கிற போகிற போக்க பார்த்தா இந்த ஆள் மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிடுவானோ, அப்புறம் அப்பா தலையில துண்டை தான் போட்டு உட்காரணும், வேற வேலையே இல்லை இந்த ஆளுக்கு, இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு சரவணன் சொல்றாரு, மயிலையே கூப்பிடுவோம், ஏற்கனவே அவன் நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறா, அதோட இதையும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தங்கமயில் கிட்ட, இங்கே பாரு, கடையில் ஆள் இல்லை, நீயும் உங்கள் அப்பாவும் வந்து பார்த்துக்கோங்க, நான் வெளியில் போய் டெலிவரி கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில், மாமா என்னையவா கூப்பிட்டீங்க, மாமா நானா வரணும் அப்படின்னு கேட்க, நீதான தங்கமயிலு, அப்போ நீ தான் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே, தோ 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 உடனே கிளம்பிடுறேன் மாமா, வீட்டிலலாம் எனக்கு எந்த வேலையும் இல்லை மாமா, சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு தங்கமயில் சொன்ன உடனே, சரி சரி கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. வேகமாக அங்கேருந்து கிளம்பி ஓடி வந்த தங்கமயில், ஆ சொல்லுங்க மாமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, உங்கள் அப்பனும் நீயும் சேர்ந்து ஏதாவது பணத்தை கணத்தை திருடுனுங்க, கணக்கு நீ போடலாம், ஆனால் உனக்கு அப்புறமா இன்னொரு கணக்கை நான் போடுவேன், இல்லை அரசிக்கிட்ட கொடுத்து போட சொல்லுவேன், மாட்டுக்கிட்டேன்னா அவ்வளோதான், இந்த வாட்டிலாம் யாரு என்னன்னெலாம் பார்க்க மாட்டேன், நேராக அப்பா கிட்ட சொல்லி உன்னையும் உன் அப்பானையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டுதேன் எனக்கு அடுத்த வேலையே, என்ன சொல்கிறது புரிஞ்சுதா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு அங்கே டெலிவரிக்கு கிளம்பி போகிறாரு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கே வேலையை பார்க்குறாங்க. இங்கே சரவணன் கிளம்பி போன உடனே என் தங்கமயிலோட அப்பா கிட்ட பேசுகிறாங்க. தங்கமயில், அப்பா என்னப்பா நீ இப்போ என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை மாமயிலு பணம் எம்பிட்டு இருக்குன்னு எண்ணி வைக்கலாம்னு யாராச்சும் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்ல, யார் வந்து எடுக்கிறா உங்களை தவிர, நீங்கள் எடுக்காம இருந்தா போதும், இங்கே பாருங்கப்பா என்னோட வாழ்க்கையை நினச்சி பார்த்துக்கோங்க, மறுபடியும் கல்லாவுல கல்லாவுல ஏதாவது கையை வச்சிங்கன்னு வைங்க, அவ்வளோதான் என்னோட கதையே முடிஞ்சுது. யாரை கேட்டு நீங்கள் ஆதார் கார்டை கொடுத்தீங்க? அந்த ஆதார் கார்டை கொடுத்ததுலேருந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, இப்போ ரெண்டாவது விஷயமும் தெரிஞ்சிருச்சு, இன்னமும் ஏன் விட்டு வச்சிருக்கிறாருன்னு தானே பார்க்குறீங்க. பழனி சித்தப்பா இல்லைன்னா அவ்வளோதான், இந்நேரம் நான் வீட்டுக்கு தான் வந்திருப்பேன். பழனி சித்தப்பா புதுசாக கடை ஆரம்பிச்சார்ல, அதில் வீட்டில் எல்லாரும் ரொம்ப உடஞ்சி போயிருக்காங்க, அதனால தான் மாமா போனால் போகுதுன்னு சொல்லி என்னை விட்டுருக்காரு, இல்லைன்னா அம்பிடுத்தேன், இந்நேரம் நான் வீட்டில் தான் இருந்திருப்பேன். நீ வேற சும்மா இருப்பா, ஏதாவது உன்னை எடுத்து பிரச்சனையை என் பக்கம் திருப்பி விட்டுறாதப்பா, இப்போல்லாம் ஏதாவது திருடினதை பார்த்தா உடனே மாமா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு தங்கமயில் சொல்ல, சரிம்மா சரிம்மா நான் எதுவும் பண்ண மாட்டேன் மயில், நீ வேலையை பாரு வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் பார்க்காத அந்த கேப்பில் பணத்தை எடுத்து பாக்கெட்டில் சொருகிடுறாரு. பாக்கெட்டில் சொருகிக்கிட்டு அப்படியேவும் ஒன்றும் தெரியாதவர் மாதிரி முழிக்க, அடுத்து சாயந்தரம் கொண்டு போகிறதுக்கு மயிலு மயிலு இது மாப்பிள்ளை இன்னும் வரல இல்லை? சரி நீ வந்து கல்லாவில் உட்காருமா, நான் அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் பொருள் எடுத்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு எல்லா பொருளையும் எடுத்து என்னென்ன வேணும் வேணாம் அப்படிங்கிற முதற்கொண்டு ஒரு சாக்கு மூட்டையில் அப்படியே கட்டிக்கிறாரு. அப்பா என்னப்பா பண்ணுறீங்க, இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. அட நீ என்னம்மா புரியாத மாதிரி பேசிக்கிட்டு, இது யாருக்குன்னு நெசமா உனக்கு தெரியாதா? நம்ம வீட்டுக்கு தாம்மா, அங்கே உங்கள் அம்மா லிஸ்ட் கொடுத்துருந்தா, இந்த மாதத்துக்கு தேவையானது வாங்கணும்ல, அதனால தான் எல்லாம் பேக் பண்ணிட்டுருக்கிறேன், இல்லைன்னா உங்கள் அம்மா திட்டுவாமா அப்படின்னு சொல்ல, அப்போ அப்போ ஏற்கனவே பழனி சித்தப்பா கடை எங்கள் பக்கத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க, வியாபாரம் ஓடுமோ ஓடாதோன்னு எல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லைப்பா, நம்ம குடும்பம் வேற இந்த குடும்பம் வேற, இவங்க எல்லாருமேவும் இந்த மளிகை கடையை மட்டும்தான் நம்பி இருக்காங்க. இப்போ உங்களையும் இதில் சேர்த்துருக்காங்கன்னா நம்ம ஒழுங்காக தானப்பா இருக்கணும். இவ்வளோ நாள் ஏதோ பண்ணி தொலைச்சிட்டேங்க, நான் அதையும் விட்டுடுறேன், ஆனால் இந்த வாட்டிலாம் என்னால் விட முடியாதுப்பா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே மாணிக்கம் இருந்துக்கிட்டு, என்னம்மா நீ குழந்த மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கிற, அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் யார் வாங்கி கொடுப்பா? அப்பா கிட்ட பணம் இல்லை இல்லைம்மா, அப்புறம் சம்பளம் வாங்குறேங்க அப்படின்னு சொல்ல, அட ஒரு மாதம் சம்பளம் தாம்மா வாங்கினேன், அதையும் அங்கே போய் கடன் வாங்கின இடத்துல மொத ஆளாக வந்து நிற்கிறாங்க. உங்கள் அம்மா என்னை நம்பி தான் அந்த கடன்காரவங்கள்ட்ட ரொம்ப தைரியமாக பேச கற்றுக்கிட்டா தெரியுமா, நம்ம புருஷன் இனிமே கட்டிடுவான்னு சொல்லி அதாம்மா அந்த பொருளெல்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ இப்போ இப்படி வேற சொல்கிறீங்களே, நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு தங்கமயில் அலறாங்க. உடனே சரவணன் அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காரு, கை தட்டிக்கிட்டு சிரிக்கிறாரு. சூப்பர் டி சூப்பர், ரெண்டு பேரும் சேர்ந்து மளிகை சாமான்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு உங்கள் அப்பன் பிளான் போட்டானா அப்படின்னு சரவணன் வந்தோம் வராதுமா டக்குன்னு கத்துறாரு. அப்போ மயில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, எங்கள் குடும்பத்தை பற்றிலாம் இப்படி தப்பு தப்பாலாம் பேசாதீங்க, அப்புறம் நான் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் பேசுனா என்னடி பண்ணுவ, அதான் உன் வண்டவாளமெல்லாம் தெரிஞ்சு போச்சே, அப்புறம் என்ன? யோ உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லை, இன்னொருத்தர் சம்மந்தி கடையில் வந்து எப்படி இப்படியெல்லாம் நீ எடுத்துட்டு போக உனக்கு மனசு வருது? அதுவும் இல்லாமல் இன்னைக்கு அப்பா இருக்கிற நிலைமையெல்லாம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அப்படி இருந்தும் கடையில் கூசாம கையை வைக்கிறேங்க. ஏய் உண்மையை சொல்லுடி, நீயும் உங்கள் அப்பனும் சேர்ந்து எவ்வளோ பணத்தை திருடுனீங்க? நான் இப்போ டெலிவரி கொடுத்துட்டு வரங்குளாட்டி எம்பிட்டு பணம் எடுத்தீங்கன்னு சொல்லலை, சாயந்தரம் கணக்கு பார்க்கும்போது அரசி தான் பாப்பா, அதுக்கப்புறம் நீ அந்த வீட்டில் இருக்க முடியாது, ஜாக்கிரதை அப்படின்னு சரவணன் சொல்ல, உடனேவும் யோ அந்த பொருளெல்லாம் வையி, எங்கே எடுத்துட்டு போற அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து மாப்பிள்ள வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்ல, யார் வீட்டுக்கு? அது நம்ம வீட்டுக்கு தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, நம்ம வீட்டுக்குனா எங்கள் வீட்டுக்கா உங்கள் வீட்டுக்கா அப்படின்னு கேட்க, அது எங்கள் வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் எங்கள் வீட்டிலையே போன மாதம்தான் மளிகை சாமான் கொடுத்து விட்டோம், இந்த மாதமே இன்னும் கொடுக்கவே இல்லை. நீ போன மாசத்துலயே ரெண்டு வாட்டி எடுத்துட்டு போயிட்ட, இந்த மாசமும் மளிகை சாமாவை கட்டிட்ட ஒரு சாக்கு. என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? வாங்குற சம்பளத்தை விட அதிகமாகல இதுல இருந்து எடுத்துட்டு போற, எப்படிதான் கடை நடத்துறது? நீ இங்க இருந்து கடையை மொட்டை அடிக்காம விட மாட்ட போல. எங்க அப்பா இருக்கிற கோவத்துல ம் நான் என்ன பண்றேன்னு தெரியல, அந்த அளவு கோவம் வருது, வச்சுட்டு போயான்னு சொல்ல. அட போங்க மாப்பிள்ளை நீங்க ஒண்ணு அப்படின்னு அசால்ட்டா தூக்கி தலையில அப்படியே தூக்கி எடுத்துக்கிட்டு போறாரு. மயிலு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏய் நடங்க ரெண்டு பேரும், இன்னைக்கு அப்பா கிட்ட அப்படியே கையும் களவுமா உங்களை பிடிச்சு வைக்கல, என் பேர் சரவணன் இல்லை, உங்ககிட்ட சொல்லிட்டு தானடி போனேன் அப்படின்னு கத்துறாரு. உடனே தங்கமயில் வந்து அழறாங்க. இந்த பக்கம் பாண்டியன் வராரு. டேய் டேய் சரவணா கையேட்றா, என்னடா சம்மந்தியை இப்படி பிடிச்சி தள்ளிக்கிட்டு வர்ற அப்படின்னு கேட்க, அப்பா இந்த ஆளை போய் சம்மந்தின்னு சொல்லாதீங்கப்பா, அசிங்கமா இருக்குது. அந்த ஆள் பண்ற காரியத்தை பாருங்கப்பா, ஒரு மாசத்துல நாலஞ்சு வாட்டி மளிகை சாமான் மட்டும் எடுத்துக்கிட்டு போறான்ப்பா. அது மட்டும் இல்லப்பா, கணக்கு கூட எழுத்து எழுதி வைக்கிறது இல்ல. அப்பா வந்தா நான் பேசிக்கிறேன், சம்மந்திக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கான்ப்பா. எப்படிப்பா பொறுமையா இருக்க சொல்றீங்க? அதனால தான் இந்த வாட்டி என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உங்ககிட்ட சொல்லிடலான்னு வந்தேன். இன்னொன்று தெரியுமாப்பா, நீங்க பணமெல்லாம் இங்கே இவ்வளோ தானே கணக்கு பார்க்க விட்டீங்க. இவ பயங்கரமான கேடிப்பா, இவளை பற்றி இன்னும் உங்களுக்கு தெரியல, அதனால தான் இவளை இன்னும் நம்புறீங்க. இவ என்ன காரியம் பண்ணியிருக்கானா, அவங்க அப்பாவுக்காக கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பார்த்து முடிச்சிடுறா, எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி. அதோட இவ வயசு எத்தனைன்னு சொன்னீங்க? என்னோட ரெண்டு வயசு சின்னவ, இவளோட நான் ரெண்டு வயசு சின்னவன்ப்பா. எனக்கு போய் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களேப்பா. அதோட இன்னும் ஒரு விஷயம் இருக்குதுப்பா, இவ படித்தவளும் கிடையாதுப்பா, படிக்காதவப்பா, ஹோட்டலில் தான் வேலை பார்த்தா. டீச்சருக்கு போய் நீங்கள் வேலைக்கு சேர்த்து விட்ருக்குறீங்க, அது எப்படிப்பா இவளுக்கு சூட் ஆகும்? அதனால தான் போன வேகத்தில் ஏவும் திரும்ப வந்துட்டாப்பா. இதெல்லாம் அன்னைக்கே சொல்லலான்னு வந்தேன், அரசி விஷயம் தடுத்துருச்சு. அதுக்கப்புறம் சரி இந்த வயசு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்னாலும் இவளை வீட்டை விட்டு துரத்திடலான்னு வந்தேன். அப்பவும் இந்த சித்தப்பா விஷயம் தடுத்துருச்சு, மாமா விஷயம் தடுத்துருச்சுப்பா. என்னை என்னப்பா பண்ண சொல்கிறீங்க? அது மட்டும் இல்லைப்பா, இவ நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்ல வரும்போதெல்லாம் முந்திக்கிட்டு வந்து உங்ககிட்ட நான் சொல்லாததெல்லாம் சொன்னேன்னு சொல்லி அவங்க குடும்பம் நல்ல குடும்பம், நம்ம குடும்பம் கேவலமான குடும்பங்கிற மாதிரி உங்ககிட்ட பேசி உங்களை கோவப்படுத்திடுறா. இந்த வாட்டி தான்ப்பா கையும் களவுமா மாட்டினா, இப்போ விட்டா வேற எப்போவுமே சொல்கிற சந்தர்ப்பம் கிடைக்காம போயிடுமோங்கிற பயத்தில் தான்ப்பா இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். நீங்களே என்ன பண்ணணுமோ பண்ணுங்கப்பான்னு சொல்ல இங்கே ஒரு வார்த்தை கூட பேசாமல் பயங்கர டென்ஷனில் இருக்க சரவணன் ஃபோனை போட்டு கோமதி கிட்ட சொல்கிறாங்க, ஏ இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இந்த குடும்பத்தில் இப்படி இன்னொரு பிரச்சனையா, கடவுளே ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு சொல்லி அப்படியே அழுது புலம்புறாங்க.